தமிழ்நாட்டு பெண்கள் சீரியல்களை ஆர்வமாக பார்த்து வருகின்றனர். ஒவ்வொரு தொலைக்காட்சிகளிலும் ஏகப்பட்ட சீரியல்கள் ஒளிபரப்பானாலும் சில சீரியல்கள் தான் ரசிகர்களை கவர்ந்து வெற்றி கொடியும் நாட்டி வருகிறது. மக்களால் அதிக பார்க்கப்படும் சீரியல்களில் டிஆர்பி புள்ளிகள் மூலம் வரிசைப்படுத்தப்படுகின்றன. அந்த வகையில் கடந்த சில மாதங்களாக தொலைக்காட்சி வரலாற்றில் பல சாதனைகளை படைத்து வருகிறது எதிர்நீச்சல் சீரியல். இந்த சீரியலின் கதாநாயகியாக நடிப்பவர் தான் நடிகை madhumitha. இந்த சீரியலில் குடும்ப குத்துவிளக்காக சேலையில் வலம் வரும் madhumithaவை பலரும் அந்த பிம்பத்திலேயே உருவகித்துக் கொள்கின்றனர். ஆனால் சீரியலுக்கு வெளியே படு மாடனாக வலம் வருபவர் தான் madhumitha. இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவர் மாடர்ன் உடை அணிந்து வெளியிடும் புகைப்படங்கள் மாபெரும் வைரலாகி வருகின்றன. அந்த வகையில் இப்போது அழகிய லைலா பாடலில் ரம்பா குட்டை பாவாடை அணிந்து அனல் பறக்க தொடைகள் தெரிய கிளாமர் போஸ் கொடுத்தது போல சிவப்பு நிற மினிஸ்கர்ட் அணிந்து காற்றில் அவை பறக்க தொடையழகு தெரிய கொடுத்துள்ள போஸ் இணையத்தில் தற்போது ட்ரெண்டாகி வருகின்றன. இவருடைய தொடைகளை பார்த்து ரசிகர்கள் ஏடாகுடமாய் வர்ணித்து தள்ளுகிறார்கள். சீரியலில் மட்டும் இழுத்து பொத்திக்கிட்டு இப்படி வெளில வந்து இவ்வளோ ஹாட்டாக காட்டுறீங்களே அப்படின்னு ஒரு பக்கம் ரசிகர்கள் கமெண்ட்டை பதிவிட்டு வராங்க. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.